இந்த வாரத்திற்கான கேள்விகளாக முதலாவதாக கொழும்பை சேர்ந்த சகோதரர் சஃப்ராஸ் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அவர் என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, இஸ்லாத்தில் ஐந்து கலிமாக்கள் இருக்கின்றனவா என்று கேட்கிறார். அதாவது நம் சமூகத்துல கலிமா என்ற பேரில் இஸ்லாத்துல ஐப்பெரும் கடமைகள்ல முதலாவது கடமையாக கலிமா என்று இருக்கிறது. அந்த கலிமா என்பதை நம் சகோதரர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னா, கலிமா தையிப், கலிமா ஷஹாதத், கலிமா தம்ஜீத், கலிமா தௌஹீத், கலிமா ரத்துல் குஃபுர் என்று சொல்லி ஐந்தாக வகைப்படுத்தி ஐந்து கலிமாக்கள் இருக்கின்றன என்று விளக்கம் அளிக்கிறார்கள். நம் சமூகத்தில் இருப்பவர்கள் நம்பி இருக்கிறார்கள். உலமாக்களும் இப்படி ஐந்து கலிமாக்கள் இஸ்லாத்தில் இருப்பதாக மக்தப் மத்ரசாக்களிலிருந்து படிப்பிக்க ஆரம்பித்து பெரிய வயதினருக்கு குத்துபாக்களில் கூட இதை பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். எனவே இப்படி ஐந்து கலிமாக்களாக இஸ்லாத்தில் ஏதாவது கூறப்பட்டிருக்கிறதா என்று அந்த சகோதரர் கேட்டிருக்கிறார். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் நாம் எதை இஸ்லாத்தில் ஏற்படுத்துவதாக இருந்தாலும் அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதற்கு நமக்கு வழிகாட்டி இருக்க வேண்டும். இஸ்லாத்தில் ஐப்பெரும் கடமைகள்ல ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதும், வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமையும் தூதரும் ஆவார் என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். இதுதான் இஸ்லாத்தில ஐப்பெரும் கடமைகள்ல முதலாவது கடமையாக இருக்கிறது. அதை நம்முடைய சமூகத்துல எப்படி அதை விளங்கப்படுத்துறாங்கன்னா, இது கலிமா என்று சொல்கிறார்கள். இப்ப கலிமா என்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டால் அதுக்கு ரெண்டு பொருள் இருக்குது. ஒன்று கலிமா என்று சொன்னா வார்த்தை என்று அர்த்தம் இருக்கிறது. இன்னொன்று கலிமா என்று சொன்னா ஒரு கொள்கைக்கு, ஒரு கோட்பாட்டுக்கும் கலிமா என்று சொல்லுவோம். திருக்குர்ஆன்ல மூணாவது அத்தியாயத்துல அறுபத்தி நாலாவது வசனத்துல வேதக்காரர்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு பொதுவான கலிமாவுக்கு வருமாறு அல்லாஹ் தாலா அரைக்கூவல் விடுக்குமாறு சொல்கிறான். குல் யா அஹ்லல் கிதாப், நபிய வேதக்காரர்களுக்கு சொல்லுங்கள், தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனகும், உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே பொதுவான ஒரு உடன்படிக்கைக்கு, பொதுவான ஒரு கொள்கையை நோக்கி நீங்கள் வாருங்கள். என்ன அந்த கொள்கை? அல்லாஹ் நஅபுத இல்லல்லாஹ், நாங்க அல்லாஹ்வை தவிர யாரையுமே வணங்கக்கூடாது. வலா நுஷ்ரிக ஷைஆ, அல்லாஹ்வுக்கு நாங்கள் யாரையும் இணை கற்பித்து விடக்கூடாது. பஅலுனா பஅலன் அர்பாபம் மின் தூனில்லா, நம்மில் சிலர் சிலரை கடவுள்களாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஃபஇன் தவல்லவ் ஃபகூல அஷ்ஹது பி அன்னா முஸ்லிமூன், நீங்கள் புறக்கணித்தால் நாங்கள் முஸ்லிம் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருந்து விடுங்கள் என்று நபியை சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்றான். இந்த கலிமா என்பது ஒரு பொதுவான உடன்படிக்கையை குறிக்கிறது. இந்த மாதிரி ஒரு கொள்கை கோட்பாட்டாக ஒரு கலிமாவை சொல்வதாக இருந்தால் இஸ்லாத்தில் அடிப்படையான கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, வேறு எந்த கடவுளும் இல்லை, முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார்கள் என்பது பொதுவான கொள்கை கோட்பாடு.
இதை தாண்டி வார்த்தைகள் என்ற அடிப்படையில கலிமா என்பதை நாங்கள் விளங்குவதாக இருந்தால் இஸ்லாத்துல ஐந்து கலிமாக்கள் என்றில்ல நிறைய கலிமாக்கள் இருக்கிறது. நிறைய துஆக்கள், அவுராதுகள், நிறைய சந்தர்ப்பங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்படி கற்றுத்தந்த கலிமாக்களை எடுத்துக்கொண்டால் அது ஐந்தாக வகைப்படுத்துவதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இருக்காது, எந்த ஒரு நியாயமும் இருக்காது. ஏன்னா அவ்வளவு கலிமாக்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆனா இந்த சமூகத்துல ஐந்து கலிமாக்களாக கலிமா தையிபு, கலிமா ஷஹாதத்து, கலிமா தம்ஜீத், கலிமா தௌஹீத், கலிமா ரத்துல் குஃபுர் என்று சொல்லி சொல்லி கொடுக்குறாங்களே, இதுக்கு பிரத்யேகமா அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய தூதரோ நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்களா என்று கேட்டால் அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக ஐந்தாவது கலிமாவாக ரத்துல் குஃபுர், குஃபுருக்கு மறுப்பு தெரிவிப்பது, குஃபுரை நிராகரித்தல் என்ற கருத்தில் வரக்கூடிய கலிமாவை அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அனா அஅலமு பிஹி வஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு பிஹி துப்து அன்னு வ தபர்ரஅது மினல் குஃப்ரி வஷ்ஷிர்கி வல் மஆசி குல்லிஹா வ அஸ்லம்து வ ஆமன்து வ ஆகுலு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று ஒரு நீண்ட வார்த்தையை குஃபுருக்கு எதிராக நாங்கள் பிரகடனப்படுத்த வேண்டும் என்று சொல்வார்கள். இதற்கு நேரடியாக குர்ஆனிலிருந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, ஹதீஸிலிருந்து இந்த வார்த்தையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தந்தது.